பிரித்தானியாவில் வாழும் மில்லியன் கணக்கான மக்களுக்கு உதவி செய்வது சம்பந்தமாக டி டபிள்யூ பி புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. பாதசாரிகளுக்கும் சைக்கிள் ஓட்டிகளுக்கும் உதவி செய்யும் முகமாக புதிய செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய கேமராக்கள் பிரித்தானியா முழுவதும் பொருத்தப்பட உள்ளன. கையடக்க தொலைபேசிகளுக்கான சேவைகளை வழங்குகின்ற நிறுவனங்களது கட்டணங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக சொல்லப்படுகின்றது. பணத்தை திருடினார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பிரித்தானியாவின் மிக சிறந்த விமான நிலையம் தெரிவு செய்யப்பட்டுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது Tamiladiyan யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய பல தகவல்கள் உள்ளன. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். அங்கே அவர் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அவர்களை சந்தித்து பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்த இருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தைகளின் முக்கிய விடயமாக உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்குவது சம்பந்தமாகவும் பண உதவி வழங்குவது சம்பந்தமாகவும் பல சுற்று பேச்சுக்களை பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அமெரிக்க ஜனாதிபதியுடன் நடத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதனை அடுத்து பிரித்தானியா மேலும் சில உதவிகளை உக்ரைனுக்கு வழங்க வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதேவேளையில் ரஷ்யாவில் பணிபுரிந்த பிரித்தானியாவைச் சேர்ந்த ஆறு ராஜதந்திரிகள் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் புலனாய்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ரஷ்யா அவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றியுள்ளது. இந்த சம்பவத்தை கண்டித்திருக்கும் பிரித்தானிய அரசாங்கம் அவர்கள் எந்த ஒரு புலனாய்வு நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை என மறுப்பு தெரிவித்துள்ளது. இறந்த நபர் ஒருவரிடமிருந்து பணத்தை திருடினார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவருக்கு பதினாறு மாத கால சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, மெட்ரோபொலிட்டன் போலீஸை சேர்ந்த ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் வீதியிலே ஒரு நபர் மயங்கி விழுந்திருக்கிறார் என்கின்ற தகவலை அடுத்து அவரை பார்ப்பதற்காக போயிருக்கின்றார். அப்படி போகின்ற போது அந்த நபர் வந்து உயிரிழந்து விட்டார். அப்படி உயிரிழந்த அந்த நபரிடமிருந்து நூற்றி பதினைந்து பவுன்ஸை இந்த போலீஸ் உத்தியோகத்தர் திருடினார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இப்பொழுது அவருக்கு பதினாறு மாத கால சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் எப்ப நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் திகதிக்கும் பதினான்காம் திகதிக்கும் இடைப்பட்ட ஒரு நாள்ல வந்து நடந்திருக்குது. எசெக்ஸ் பகுதியில இந்த சம்பவம் நடந்திருக்கு. இவ்வளவு காலமும் இது சம்பந்தமான வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று இன்று அதற்கான தீர்ப்பு வந்திருக்கின்றது. குறித்த போலீஸ் உத்தியோகத்தருக்கு இப்பொழுது இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஐம்பத்தொரு வயதுடைய இந்த போலீஸ் அதிகாரி கடந்த இருபத்தி மூன்று வருடங்களாக போலீஸ் சேவையில் பணியாற்றி வருகின்றார்.
கையடக்க தொலைபேசிக்கான சேவைகளை வழங்குகின்ற முன்னணி நிறுவனங்களது கட்டணங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. மிக குறிப்பாக யூகேயில் இருக்கும் முக்கியமான இரண்டு கம்பெனிகள் இணைந்து பணியாற்ற உள்ளன. அந்த இரண்டு கம்பெனிகளும் எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து வோடாஃபோன், மற்றது வந்து த்ரீ கம்பெனி. இந்த இரண்டு கம்பெனிகளுமே வந்து ஒன்று சேர்ந்து இயங்க இருக்கின்றார்கள். இதற்காக இவர்கள் பதினைந்து பில்லியன் பவுண்ட்ஸ் பெறுமதியான ஒரு ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டிருக்கின்றார்கள். இந்த இரண்டு கம்பெனிகளும் டிசம்பர் மாதம் ஏழாம் திகதியில் இருந்து இணைந்து செயல்பட இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அப்படி இந்த இரண்டு கம்பெனிகளும் இணைந்து செயல்படுகின்ற போது தொலைபேசிகளுக்கான கட்டணங்கள், மாதாந்த கட்டணங்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சிஎம்ஏ என்று சொல்லப்படுற ஒரு நிறுவனம். இந்த சிஎம்ஏ என்று சொன்னா என்னென்று சொன்னா காம்படிஷன் அண்ட் மார்க்கெட்ஸ் அத்தாரிட்டி அவர்கள் தான் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே இந்த இரண்டு கம்பெனிகளும் இணைந்து செயல்படுவதன் மூலம் பல மில்லியன் கணக்கான வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்படுவார்கள் என சொல்லப்படுகின்றது. வோடாஃபோன் மற்றும் த்ரீ ஆகிய இரண்டு கம்பெனிகளுக்கும் சேர்த்து மொத்தமாக இருபத்தி ஏழு மில்லியன் வாடிக்கையாளர்கள் யூகே முழுவதும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் யூகேயின் மிக சிறந்த விமான நிலையம் எது என்பது சம்பந்தமாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த பட்டியலில் பலரும் எதிர்பார்த்திருந்த ஹீத்ரூ விமான நிலையமோ அல்லது கட்விக் விமான நிலையமோ இடம்பெறவில்லை. யூகேயில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மிகச்சிறந்த விமான நிலையமாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது லிவர்பூலில் இருக்கும் ஜோன் லெனன் விமான நிலையம். லிவர்பூலில் இருக்கும் ஜோன் லெனன் சர்வதேச விமான நிலையம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் யூகேயின் மிகச்சிறந்த விமான நிலையமாக தெரிவு செய்யப்பட்டிருக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா கிரேட்டர் லண்டன் பகுதியில் இருக்கின்ற ஐந்து முக்கியமான விமான நிலையங்களில் ஒரு விமான நிலையம் இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கின்றது. பலரும் எதிர்பார்த்தபடி கட்விக் விமான நிலையமோ அல்லது ஹீத்ரூ விமான நிலையமோ அந்த இடத்தை பிடிக்கவில்லை. மாறாக லண்டன் நகரில் இருக்கும் சிட்டி விமான நிலையம்தான், லண்டன் சிட்டி விமான நிலையம்தான் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், கிரேட்டர் லண்டன் ஏரியால வந்து மொத்தமாக ஐந்து விமான நிலையங்கள் இருக்குது. ஹீத்ரூ விமான நிலையம், கட்விக் விமான நிலையம், லூட்டன் விமான நிலையம், மற்றது ஸ்டாண்டர்ட் விமான நிலையம். இவற்றுக்கு மேலதிகமாக லண்டன் நகருக்குள்ள லண்டன் சிட்டி ஏர்போர்ட் என்று சொல்லி ஒரு சின்ன ஏர்போர்ட் ஒன்று இருக்குது. அந்த ஒரு சிறிய விமான நிலையம் யூகேயிலேயே இரண்டாவது முக்கியமான விமான நிலையமாக, இரண்டாவது சிறந்த விமான நிலையமாக தெரிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படி என்று சொன்னா இந்த பட்டியலில் வந்து ஏன் ஹீத்ரூ ஏர்போர்ட்டும் கட்விக் ஏர்போர்ட்டும் வரையில என்று சொன்னா உங்களுக்கு தெரியும், அண்மை காலமாக இந்த ரெண்டு முக்கியமான விமான நிலையங்கள்லேயும் வந்து நிறைய விமானங்கள் வந்து தாமதமாக வந்தன, நிறைய விமான சேவைகள் வந்து ரத்து செய்யப்பட்டன, நிறைய ஊழியர்கள் வந்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். எனவே இப்படியான பல பிரச்சனைகள் காரணமாக இந்த இரண்டு முக்கியமான விமான நிலையங்களுக்கும் உரிய புள்ளிகள் குறைவடைந்து அந்த இடத்தை வந்து லண்டன் சிட்டி விமான நிலையம் பிடித்திருக்கின்றது. எனவே யூகேயில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மிகச்சிறந்த விமான நிலையம் லிவர்பூல் விமான நிலையம், இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றது லண்டன் சிட்டி விமான நிலையம்.
பாதசாரிகளுக்கும் சைக்கிள் ஓட்டிகளுக்கும் உதவி செய்யும் முகமாக புதிய செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய கேமராக்கள் பொருத்தப்பட இருக்கின்றன. இது சம்பந்தமாக ஏற்கனவே தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், யூகே முழுவதும் பல்வேறு இடங்களில் செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுடன் கூடிய வீதி கண்காணிப்பு கேமராக்கள் இப்பொழுது பொருத்தப்பட்டு வருகின்றன, பரிசோதனை செய்யப்பட்டு வருகின்றன. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏற்கனவே வெளிவந்திருந்த தகவல்களின் அடிப்படையில் ஒரு காரில் போகிற ஒரு ஆள் வந்து கையடக்க தொலைபேசியை பாவிச்சாலோ அல்லது அவருடைய கையில் வந்து தொலைபேசி இருந்தாலோ உடனடியாக வந்து அவற்றை கண்காணித்து அவருக்கான குற்றப்பணத்தை வந்து அறவிடுவதில் இந்த செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள் ஈடுபடும் என்று சொல்லி ஏற்கனவே தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், இப்போ இருக்கிற ட்ரெடிஷ்னல் கேமராக்கள் வந்து வேகத்தை மட்டுமே கண்காணிக்கக்கூடியவையாக உள்ளன. எனவே எதிர்காலத்தில் பொருத்தப்பட இருக்கின்ற செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய கேமராக்கள் இன்னும் நிறைய செயல்பாடுகளில் ஈடுபடும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதனுடைய ஒரு கட்டமாக வெஸ்ட் மிட்லாண்ட்ஸ் பகுதியில் புதிய வகை செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள் பரிசோதனை செய்து பார்க்கப்பட்டன. அது எப்படி என்று சொன்னால், இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு பிரதான வீதி ஒன்று போகுது என்று சொன்னால் அந்த வீதியினுடைய கரையில வந்து சைக்கிள்கள் போகிறதுக்கு என்று சொல்லி இன்னும் ஒரு தனி பாதை ஒன்று போடப்பட்டிருக்கும். அந்த சைக்கிள் போகிற பாதைகள் வந்து சில இடங்கள்ல வந்து ஒரு இடத்துல முடிவடைந்து ரோட்டுக்கு குறுக்கால போய் மற்ற பக்கத்தால போகிற சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்குது. எனவே அப்படியான சந்தர்ப்பங்களில் ஒரு சைக்கிளில் ஒரு ஆள் வாரார் என்று சொன்னால் அவர் முப்பது மீட்டர் தூரத்துக்கு அங்கால வரும்போதே இந்த கேமராக்கள் வந்து அதை கண்காணித்து அவருக்கான கிரீன் சிக்னலை வந்து போட்டு கொடுக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இதன் மூலம் வந்து சைக்கிள் ஓட்டிகள் வந்து எந்த விதமான இடையூறும் இல்லாமல் தங்களுடைய பயணத்தை தொடர முடியும் என்று சொல்லி சொல்லப்படுது. இது வந்து கார்ல போறாக்களுக்கும் மற்ற மற்ற வாகனத்தில் போறாக்களுக்கும் கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருக்கும். இருந்த போதிலும் கூட இந்த புதிய செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள் வந்து விபத்துக்களை தடுப்பதிலே வந்து முக்கியமான பங்கு வகிக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. வெஸ்ட் மிட்லாண்ட்ஸ் பகுதியினுடைய மேயர் வீதி பாதுகாப்புக்கு தான் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்திருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இப்பொழுது வெஸ்ட் மிட்லாண்ட்ஸ் பகுதியில் பரிசோதனை செய்து பார்க்கப்பட்ட இந்த செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள் இனி நாடு முழுவதும் பொருத்தப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களதும் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களதும் தற்போதைய செல்வாக்கு என்ன என்பது சம்பந்தமாக கருத்து கணிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இன்று காலை வெளிவந்திருக்கும் இந்த கருத்து கணிப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னா, பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களதும் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களதும் செல்வாக்கு கணிசமான அளவு குறைந்திருப்பதாக இந்த புதிய கருத்து கணிப்பிலே சொல்லப்பட்டிருக்கு. ஏனென்று சொன்னா, உங்களுக்கு தெரியும், பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களும் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களும் அண்மை காலமாக பல முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தி வருகின்றார்கள். கடினமான முடிவுகளை அரசாங்கம் எடுக்கும் என திரும்ப திரும்ப கூறி வருகின்றார்கள். அதே நேரம் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற வரவு செலவு திட்டம் வலி நிறைந்ததாக இருக்கும் என பிரதமர் ஏற்கனவே கூறியிருக்கின்றார். எனவே அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்கின்ற பொருளாதார சரிவை நிவர்த்தி செய்வதற்கு சில இறுக்கமான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் எடுக்கும் என இருவரும் ஏற்கனவே பல முறை கூறிவிட்டார்கள். இதன் அடிப்படையில் அவர்களுடைய செல்வாக்கு மக்கள் மத்தியில் சரிந்துள்ளதாக இந்த புதிய கருத்து கணிப்பிலே சொல்லப்பட்டிருக்கு. அதிலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கான தற்போதைய செல்வாக்கு முப்பத்தி ரெண்டு சதவீதமாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே முப்பத்தி எட்டு சதவீதமாக இருந்தது. இப்பொழுது ஆறு புள்ளிகள் குறைந்து முப்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு குறைந்திருக்கின்றது. அதே வேளையில் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களுடைய செல்வாக்கும் குறைந்திருக்கின்றது. அவருடைய தற்போதைய செல்வாக்கு இருபத்தி மூன்று சதவீதம் மட்டுமே என சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவில் வாழும் மில்லியன் கணக்கான மக்களுக்கு குளிர்காலத்தில் வழங்கப்படும் உதவித்தொகை சம்பந்தமாக டிடபிள்யூபி தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. டிடபிள்யூபி உங்களுக்கு தெரியும், Department for Work and Pension. அவர்கள்தான் பிரித்தானியாவில் வழங்கப்படுகின்ற பொதுமக்களுக்கான கொடுப்பனவுகளுக்கு பொறுப்பாக இருக்கின்ற திணைக்களமாகும். அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற இந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு தெரியும் மில்லியன் கணக்கான ஆட்களுக்கு வந்து விண்டர் ஃபியூவல் பேமெண்ட் வந்து நிறுத்தப்பட்டிருக்குது. இருந்த போதிலுமே கூட குளிர்காலத்தில் வழங்கப்படுகின்ற இன்னும் ஒரு கொடுப்பனவு சம்பந்தமாக டிடபிள்யூபி அறிவித்துள்ளது. அது வழமையாக கொடுக்கப்படுகின்ற ஒரு கொடுப்பனவு தான், அது நிறுத்தப்படவில்லை என இந்த தகவலிலே சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன பேமெண்ட் என்று சொன்னால் cold weather payment. Cold weather payment இது வந்து எப்போ வழங்கப்படும் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நவம்பர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து அடுத்த வருடம் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரையான காலப்பகுதியில் வந்து இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் வந்து டெம்பரேச்சர் வந்து சைபர் பாகைக்கும் குறைவாக இருந்தால், அதாவது ஏழு நாட்களுக்கு தொடர்ச்சியாக வெப்பநிலை வந்து சைபர் பாகைக்கும் குறைவாக இருந்தால் பிரித்தானியாவில் வந்து எந்தெந்த பகுதிகளில் இந்த குளிர் காலநிலை நிலவுதோ அந்தந்த பகுதிகளில் வசிக்கின்ற மக்களுக்கு இந்த கோல்டு வெதர் பேமெண்ட் வழங்கப்படும் என்று சொல்லி டிடபிள்யூபி அறிவித்துள்ளது. எனவே நவம்பர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து அடுத்த வருடம் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்குமான காலப்பகுதியில் பிரித்தானியாவில் எந்தெந்த பகுதிகளில் ஏழு நாளைக்கு தொடர்ச்சியாக வெப்பநிலை சைபர் பாகைக்கும் குறைவாக இருக்கிறதோ அந்தந்த பகுதிகளில் வாழ்கின்ற மக்களுக்கு இந்த கொடுப்பனவு ஆட்டோமேட்டிக்காகவே வழங்கப்படும் என டிடபிள்யூபி அறிவித்துள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய தகவல்கள் நிறைவு பெறுகின்றன. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.